வணக்கம் அனைவருக்கும் வரலட்சுமி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அவளுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். எங்கள் வீட்டில் நான் எப்படிலாம் பூஜை பண்ணன்றதை பாருங்கள். நேற்று வந்து எல்லாம் வந்து சாமி வந்து வரவழைச்சிட்டேன். இப்போ வந்து பூ அலங்காரத்தோட சும்மா அம்மா வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா முகம்லாம் வச்சு அதுக்கு வந்து பூ அலங்காரம், மாலைலாம் வந்து ரோஸ் மாலைலாம் நானே கட்டி போட்டிருக்கேன். அரும்பு, மல்லி, ஜாதி மல்லி எல்லாமே கட்டி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த தாழம்பூ வந்து ரொம்ப கிடைக்கிறதே அபூர்வமானது. தாழம்பூ தான் இன்றைக்கி விசேஷம். அதே போல் எனக்கு தாமரைப்பூ கிடைக்கல, அல்லிப்பூ தான் கிடச்சிது. அல்லிப்பூ வச்சுருக்கேன். அதுக்கடுத்து குத்து விளக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். குத்து விளக்கு அதுக்கு அழகாக பூவெல்லாம் சுற்றி அதுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எப்போதும் போல் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா என்கிட்ட இருக்கிற பிள்ளையாரும் வச்சு அதுக்கும் ஒரு நல்லா மலர்களால் நல்லா அழகாக அழகுபடுத்தியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவி இருக்காங்க. லக்ஷ்மியை வச்சு அதுக்கும் ஒரு அலங்காரம் பண்ணி அதுக்கும் அல்லிப்பூ தான் வச்சுருக்கேன். எல்லாம் செந்தாமரை மாதிரி ஒரு அல்லிப்பூ கிடச்சிது. எல்லாம் அடுக்கு அள்ளி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கமும் குத்து விளக்கெல்லாம் ஏற்றி அழகாக வச்சுருக்கேன். இந்த படிக்கட்டு இது வந்து வாங்கினேன் நான் புதுசாக போன முறை. அதையும் இந்த பக்கம் வச்சு அதுக்கு கீழே அன்னாசி பழம்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா யானை வச்சுருக்கேன். யானை வச்சாலும் லக்ஷ்மிக்குரிய ஐதீகம் ரொம்ப நல்லது இது. அதனால் அதையும் வாங்கி வச்சு பூ அலங்காரத்தாலே இது நல்லா ஜோடித்து வச்சுருக்கேன். இது வந்து நித்திய விளக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா திசையிலும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அதில் தண்ணி ஊற்றி அதுலேயும் பூ அலங்காரம் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நோன்பு சாமான்கள் எல்லாமே இதில் எடுத்து வச்சுருக்கேன். குலதெய்வத்தையும் வரவழைச்சி அதுலேயும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து எல்லா விதமான பழங்கள், இது வந்து பழங்களும் ரொம்ப நெய்வேத்தியத்துக்கு அவசியமானது. அதுக்கடுத்து எல்லா விதமான பூக்களும் இதுக்கு வச்சுருக்கேன். அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. வரவங்களையும் இந்த பூவை வச்சு போட வச்சு அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை வாங்க வைக்கணும். அதுக்கடுத்து நான் ஸ்வஸ்திகாலேயே அலங்காரம் பண்ணி அழகாக முன்னாடியே முளைப்பாரி வச்சு ஒரு கேழ்வரகு இதால் வந்து நான் இது போட்டு வச்சுருக்கேன். நடுவில் இது மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னாக்கா வெளியில் கொஞ்ச நேரம் வைக்கும்போது குருவி வந்து கொத்தி சாப்பிட்டுருச்சு. இல்லைன்னா அதுவும் நல்லாவே வந்திருக்கும், அழகாக இருந்திருக்கும். ஸ்வஸ்திக் வந்து விசேஷமானது. அம்பாளுக்கு வந்து நான் புடவையை சாத்தாமல் இந்த பக்கம் இப்படி எடுத்து வச்சு படையல் போட்டிருக்கேன். எப்போதும் போல் நமக்கு பண வரவு சுபிக்ஷமாக இருக்கணுன்ட்டு கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன், வெள்ளி காயின்னு.
இதால் வந்து 108 இது வந்து தாமரை, இது வெள்ளியில் இதால் அஷ்டோத்திரம் பண்ணி முடிச்சாச்சு, அதுவும் வச்சுருக்கேன். வரவங்களுக்கு எல்லாருக்கும் ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு இதுவும் ரெடியாக இருக்குது. தேங்காய், வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு படைச்சாச்சு. சுவாமிக்கு நெய்வேத்தியமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சக்கரை பொங்கல், சுண்டல், வடை இது பிரதானமாக இருக்கும். அதுக்கடுத்து இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவில் தான் இட்லி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து கோதுமை மாவில் பணியாரம் பண்ணியிருக்கேன். என்னால் இன்றைக்கி 5 தான் செய்ய முடிஞ்சது. நிறைய பேர் 9 விதமான பிரசாதங்கள் செஞ்சு வச்சு படைப்பாங்க. இப்படி தாங்க நான் என்னுடைய வரலட்சுமி விரதத்தை நான் செஞ்சு வச்சு படையல் போட்டிருக்கேன்.
வாசலில் மஞ்சள் நீரால் தண்ணி தெளித்து கோலம் போட்டால் ரொம்ப விசேஷம். துர்சக்திகள்லாம் விலகி நமக்கு நல்ல சக்திகள் வரக்கூடியது. இந்த மாதிரி விசேஷ நாளில் இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லது. வாசல் அலங்காரத்தில் ஸ்வஸ்திக்கால பூ அலங்காரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக ஸ்வஸ்திக் போட்டிருக்கேன் பாருங்கள்.